இந்த ரோடோட வியூ வந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. மேலே வந்து சூரியன். இந்த செக் போஸ்ட்டில் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, லைசன்ஸ் இருக்கா என்ன ஏதுன்ட்டு. இந்த பக்கம் வந்து அழகாக அந்த உட்கார இடத்துலலாம் வந்து செடியெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து திருச்சிக்கிட்ட வந்துட்டோங்க. இப்போ பாருங்க guys, Kollidam ஆறு. இதுதான் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின காற்றடிக்கிற மிஷின் கைஸ். 28. அந்த பாட்டு சீன் வந்து இங்கே எடுத்ததுங்க. ஒரு சில சீனு அந்த ஈட்டி படத்தில் அதர்வா நடிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த சீன் வந்து இங்கே எடுத்தது. இங்கே பாருங்க guys, Thanjavur தலையாட்டி பொம்மையை எவ்வளோ பெருசாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்கன்னு. எனக்கு ரொம்ப நேரமாக இந்த டைலாக்கே வந்துட்டுருங்க, நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம் அப்படின்னு. ஃபைனலாக வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்தாச்சு. சரியான கும்பலாக இருக்குது. இந்த இது எழுதியிருக்காங்க, தமிழ் எழுத்துக்கள். இது இந்த இது ஃபுல்லாகவே எழுதியிருக்காங்க. அந்த காலத்தில் மாப்பிள்ளை அதை சுற்றி விடுங்க. ஸோ அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து கையில் ஆஹா வீடியோ எடுத்துக்கடான்னு மறுபடியும் வருதுங்க கைஸ். தஞ்சாவூர் பெரிய கோயில். இப்படி ஆடினோன்னா ஆடிக்கிட்டே இருக்கும் எல்லாத்தையும். இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கிளம்பிட்டோம். ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் விஜய். நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா நம்ம ஊருக்கு தான் கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து வந்து நேராக வந்து நம்ம டாப் பாக்ஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எப்போதும் வழக்கம் போல் 5 மணிக்கு கிளம்புறோம். தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்து அப்படியே அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு மேப் போட்டிருக்கேன். ஸோ இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 283 சம்திங், சரியாக தெரில. கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர்னு வச்சுப்போம். நேராக இங்கேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் தாங்க போக போகிறோம். லாஸ்ட்டாக கொடைக்கானல் போனதும் வந்து அதே மாதிரி தான் கிளம்புனேன். ஏர்லி மார்னிங்காக கிளம்புனேன். ஸோ இப்போவும் வந்து ஏர்லி மார்னிங்காக கிளம்புறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். பெட்ரோல் வந்து சுத்தமாகவே இல்லை, பிளிங்க் ஆகிட்டுருக்கு. பெட்ரோல் போட்டு வந்து ட்ரிப்பை ஜீரோ ஆக்கிக்கலாங்க. ஓம் நம சிவாய. நம்மளோட பைக்கில் வந்து இந்த கிராஷ் கார்டுக்கு பக்கத்துலேயே வந்து மேலே வந்து எல்இடி லைட் போட்டிருப்பேன். இந்த எல்இடி வந்து முன்னாடியே போட்டிருந்தது தான். ஹெச்ஏஜியோட டுவல் லென்ஸ் ஃபாக் லைட் போட்டிருந்தது தான். அது வந்து கீழே வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து எடுத்து அந்த கிராஷ் கார்டு போட்டனால வந்து கிராஷ் கார்டு மேலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. கொடைக்கானல் போகும்போது வந்து அந்த பொள்ளாச்சி தாண்டினதுக்கப்புறம் வந்து பஞ்சர் ஆயிடுச்சுங்க நம்மளோட வண்டி. அது வந்து வீடியோ எடுத்திருந்தேன், பட் ஆனால் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. அதனால் வந்து அது மட்டும் அப்லோட் பண்ணல.
நேராக இங்கேருந்து வெள்ளக்கோயில், அப்படியே வெள்ளக்கோயில் கரூர், அங்கேருந்து அப்படியே திருச்சி, திருச்சிலேருந்து நேராக வந்து தஞ்சாவூருங்க. இந்த ரூட்டு தான் போக போகிறோம். கைஸ், நம்மளோட சொந்த ஊருக்கு போன வீடியோ வந்து முன்னாடி ஸ்டார்டிங், ஆமாம், இந்த பைக் வாங்கின புதுசில் போட்டிருப்பேன். அது இப்போ வந்து எதுவுமே வந்து டாப் ராக்கு, அந்த கிராஷ் கார்டு எதுவுமே வந்து மாடிஃபை பண்ணாமே தான் வந்து வச்சுருந்தேன் அப்போது ஊருக்கு போகும்போது. இப்போ கிட்டத்தட்ட ஓரளவு வந்து மாடிஃபை பண்ணியாச்சுங்க. நாய் வந்து வினோதமாக பார்க்குது, அதனால தான் வந்து குலைச்சிட்டு வந்துச்சு. முன்னாடிலாம் என்கிட்ட வந்து பைக் இல்லாதப்பெல்லாம் நான் வந்து பஸ்ஸில் தாங்க இந்த மாதிரி பஸ்ஸில் தான் போயிட்டும் வந்துட்டு இருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து ஊருக்கு போயிட்டு வர்றதெல்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து சரியான க்ரௌடாக இருக்குங்க பஸ்ஸெல்லாம். இன்னமும் அப்படி தான் வந்து க்ரௌடாக இருக்குது. ஃபெஸ்டிவல் டைம்லலாம் சரியான கூட்டமாக இருக்கும். அந்த அன்னைக்கெலாம் வந்து உட்காந்துட்டே போக முடியாது, நின்றுட்டு தான் போக முடியும் பஸ்ஸில். ஒரு சில டைம்லாம் வந்து இடத்த பிடிச்சி சீட்டை பிடிச்சி உட்காந்துருவேன் பஸ்ஸில். அப்போல்லாம் வந்து ஜன்னல் ஓரத்துலலாம் உட்காந்துருக்கும் போது நிறைய பேர் பைக்கில் போயிட்டுருப்பாங்க ஊருக்கு. நம்மளும் என்னைக்கிடா வந்து பைக் வாங்குறது, நம்மளும் எப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஊருக்கு பைக்கில் போக போகிறோம் அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்ருப்பேன். ஒரு வழியாக அது வந்து நிறைவேறிடுச்சு. கைஸ், இதாங்க வந்து ரேஸ் கோர்ஸ். கைஸ், நம்ம வந்து ரேஸ் கோர்ஸ் வந்துட்டோம். ரேஸ் கோர்ஸில் இன்னமும் இந்த லைட்லாம் எரியுதுங்க, கலர் கலராக. விடிய விடிய எரிஞ்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஜாகிங் போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த இதில் இருந்துட்டு வந்து ரெகுலராக என்னால் வந்து வீடியோஸ் வந்து போட முடியுமான்னு தெரில. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து லீவ் எடுக்கும்போது எல்லாமே வந்து எங்கேயாவது வெளியில் போய் வீடியோஸ் போட்டே ஆகணும்னு தான் சொல்லிட்டு வந்து லீவ் எடுத்தனாவே எங்கேயாவது ட்ரிப் போய் அதை வந்து வீடியோ போடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ரெகுலராக வீடியோஸ்லாம் வந்து வருங்க, கூடிய சீக்கிரத்தில் வரும். 14 டியூ வந்து முடிச்சிட்டேங்க நம்மளோட பைக்குக்கு. 14 டியூ முடிச்சிட்டேன். இப்போ இன்னும் ஒரு 4 4 டியூ தான் வந்து பெண்டிங் இருக்குது. 1.5 வருஷத்துக்கு போட்டிருந்தேன் டியூ. 4 மாதம் மட்டும் கட்டி முடிச்சிட்டோன்னா வந்து அதுக்கப்புறம் ஒரு தொல்லை இருக்காதுங்க. ஸோ அதை முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸ் வீடியோஸ் கண்டிப்பாக வருங்க. வண்டி டியூ கட்டிட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கனால வந்து கண்டினியூவாக வந்து வீடியோ போட முடியல, வேறு ஒன்றும் இல்லைங்க.
கைஸ், இப்போ வந்து பெரிய சம்பவம் இல்லை, பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. நான் இத்தனை நேரம் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தது எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. எவ்வளோவுக்கு வந்து வாய்ஸ் கேட்குதுன்னு தெரில. ஆனால் ஒரு சில இதில் வந்து வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. ஃபாக் லேம்போட இது ஸ்க்ரூ வாங்கி மாட்டிட்டேன்.
இங்கே ஒரு ஷாப் ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் வந்து வாங்கி மாட்டினது. இனிமேல் பிரச்சனை இல்லைங்க. ஓரளவு வந்து டைட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே டைட் பண்ண முடியல. அந்த ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபுல்லாலாம் வந்து டைட் பண்ண முடியல. இத்தனை நேரம் ரெக்கார்ட் பண்ணது எல்லாமே வந்து வாய்ஸ் கேட்கலன்னு நினைக்கிறேன். சரியாக தெரியலங்க. போய் எடிட் பண்ணும்போது பார்த்தா தான் தெரியும். சப்போஸ் அப்படி அந்த இதில் வாய்ஸ் கேட்கலன்னா வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்கணுங்க. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7:20 ஆக போகுது. 195 கிலோமீட்டருங்க இங்கேருந்து தஞ்சாவூருக்கு. பெரிய கோயில் vlog வந்து பெருசாக உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வந்து பெருசாக போடுவேனான்னு தெரில. ஆனால் போய் காட்டுவேன், உள்ளே பெரிய கோயில் எல்லாத்தையும் காட்டுவேன். பட் டீட்டெயிலாக வந்து சொல்லணும்னா ஆல்ரெடி வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கோவிலோட ஹிஸ்ட்ரியெல்லாம். ஸோ அதனால் நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. செக் போஸ்ட்டில் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஒரு 2-3 பைக் வந்து சந்தேகப்படுற மாதிரி வர்ற பைக்லாம் வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. கைஸ், நம்ம கிட்டத்தட்ட வந்து கரூரே வரப்போகிறோம்னு நினைக்கிறேன். தென்னிலை அப்படின்ற ஒரு ஊருக்கிட்ட இருக்கோம். கரூர் இங்கேருந்து 26 கிலோமீட்டர் தாங்க. பொங்கலுக்கு போகும்போது போன வருஷமா அதுக்கு முந்தின வருஷமான்னு தெரில, போன வருஷம் தான் நினைக்கிறேன். ஏன்னா வண்டி எடுத்து ஒரு வருஷம் தான் ஆக போகுது. இந்த எம்டிஎஸ்ல தான் வந்து டீ குடித்தோம். இப்போ அதே எம்டிஎஸ்ல வந்து மறுபடியும் நிப்பாட்டி டீ குடிக்க போகிறோம். மக்கள்கள் எல்லாம் நம்மளே பார்த்துட்ருக்காங்க. லேம்ப்பு அந்த இதை மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைட் வச்சுட்டோம்னா பிரச்சனை இல்லை. இந்த கீழே உள்ள அந்த போல்ட்டு தான் வந்து கீழே வந்துருச்சுங்க எங்கேயோ. அவ்வளோதான், இதுக்கு மேலே டைட் வைக்க முடியாது. ஸோ நம்மளோட டாப் பாக்ஸ் எப்படி இருக்கட்டும், போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பலாங்க.
ஸோ நம்மளோட பைக் வந்து வந்து நின்றுட்டுருக்கு. ஸோ தேங்காய் பன் கேக்கும் ஒரு டீ வாங்கியாச்சு. ஸோ அப்படியே வந்து இதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே போகும்போது உங்களுக்கு vlog வந்து கண்டினியூ பண்ணுறேங்க.
கைஸ், நம்ம அந்த பேக்கெட்டில் வந்து டீயும் அந்த தேங்காய் பன்னும் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8:22 ஆகுது. நம்ம கரூரே ரீச் ஆகிட்டோங்க. திருச்சிக்கு 82 கிலோமீட்டருங்க இங்கேருந்து. கரூர்லேருந்து கரெக்டாக நாமக்கல் 35. ஐயோ பெரிய டிராஃபிக்காக இருக்கும் போல். ஸோ மார்க்கெட்டுன்னு நினைக்கிறேங்க, கரூர் மார்க்கெட்டா. இந்த பக்கம் வந்து அழகாக அந்த உட்கார இடத்துலலாம் வந்து செடியெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குங்க. இங்கே ஏதோ ஒரு ஆறு, அந்த ஆறுலேயும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கரூர் ஆறுன்னு நினைக்கிறேன். சுற்றி அப்படியே ஒரே ஹைவேலே வந்திருக்கலாம். பட் ஆனால் வந்து கிலோமீட்டர் அதில் ஜாஸ்தி, இதில் கம்மிங்க. இதில் கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து இதில் அங்கேக்கு அங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, ப்ளஸ் வந்து டிராஃபிக்காக இருக்குது. இனிமேல் இந்த ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க, சுற்றியே வந்துட வேண்டியதான்.
இப்போ வந்து இந்த கரூர் தாண்டி அந்த பைபாஸில் ஏறணுன்னே ரோடு தரமான ரோடாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரியே வந்து நேராக கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி வரையும் போட்டாங்கன்னா செம்மையாக இருந்துடும்.
கைஸ், திருச்சி தாண்டினதுக்கப்புறம் வந்து நம்ம மாப்பிள்ளை ஒரு 2-3 பசங்க வராங்க. ஸோ அவங்கள வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. அப்படியே அவங்க கூட அப்படியே தஞ்சாவூர் பெரிய கோயில் போயிட்டு அப்படியே வர வேண்டியதாங்க. அல்லூர் அப்படின்ற ஒரு ஊரெல்லாம் தாண்டிட்டோம். கிட்டத்தட்ட வந்து திருச்சிக்கிட்ட வந்துட்டோங்க. இப்போ பாருங்க கைஸ், கொள்ளிடம் ஆறு. இதுதாங்க வந்து கொள்ளிடம் ஆறு. ஊட்டி ஹில் ஸ்டேஷன் ஏறுற மாதிரி வந்து ஒன்று பின்னாடி ஒன்று போயிட்டுருக்கு. ஃபுல் டிராஃபிக்கு. கைஸ், நம்ம ஃபைனலாக வந்து திருச்சி ரீச் ஆயாச்சு. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9:44 ஆகுது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து வந்து நேராக இப்போ தஞ்சாவூர் ரோடு வந்து போய் பிடிக்கணும். நேராக போனால் ஸ்ரீரங்கம். நம்ம ஸ்ரீரங்கம் போகிறதில்ல, ரைட் எடுக்கணும். அப்படியே அந்த சென்னை பைபாஸ் பிடிச்சிட்டோன்னா அங்கேருந்து அப்படியே தஞ்சாவூர் ரோடு பிடிச்சிடலாங்க. சிக்னல் நமக்கு சாதகம். எஸ், நம்மளோட பைக்குக்கு வந்து வைசர் போடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் வைசர் வந்து எங்கேயுமே கிடைக்கலைங்க. RTR 200க்கு வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு வைசர் வாங்கி அதை கிளாம்ப் பண்ணி மாட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குது. இதில் லெஃப்ட் எடுத்தோம்னா வந்து சென்னை ஒரே ரோடு, சென்னை பைபாஸ் திருச்சிலேருந்து. நம்ம லெஃப்ட் எடுக்க போகிறதில்ல. அங்கிருந்து வந்து இந்த இதுக்குள்ளே தான் ஒன் வேல தான் போகணுங்க. போய் அங்கே போய் தான் லெஃப்ட் எடுக்க முடியும். அந்த சிக்னல்கிட்ட போட்டாங்கங்க. ஆல்ரெடி சிக்னல் போட்டு தான் வச்சுருக்காங்க. நல்ல கிராஸ் பண்ணிட்டோம். இல்லைன்னா வந்து அத்தனை காரு பைக்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்மளை விடுவாங்க.
தலைவா இரு தலைவா, திரும்பிக்கட்டும்.
கைஸ், இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 10:10 ஆயிடுச்சு. நம்ம அப்படியே வந்து திருச்சியெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து திருவரம்பூர் அப்படின்ற ஒரு ஊரில் தாங்க இருக்கோம். மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி வர சொல்லிட்டேங்க. அப்படியே பாதியிலே வந்து மாப்பிள்ளை வந்து ஜாயின் பண்ணிக்குவாப்புல. எதில் வராங்கன்னு தெரில, ஸ்கூட்டியா இல்லை எதுலன்னு தெரில.
ஓகே கைஸ், நம்ம அப்படியே வந்து நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் எடுக்கலாம். காற்றடிக்கும் மிஷின் கைஸ், இதுதான் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கின காற்றடிக்கிற மிஷின் கைஸ். ஃபோட்ரானிக் அப்படின்ற ஒரு பிராண்டு. ஸோ ரிவ்யூ பார்த்தேன். ஸோ இதுதான் நல்லாயிருக்கும்னு சொல்லி போட்டிருந்தானுங்க. அதனால் சரின்னு சொல்லி வாங்கியாச்சு. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து காற்று பிடிக்க போகிறேன் கைஸ். இப்போ வந்து 24 இருக்குது, 28 அடிச்சிடலாம்.
28.5 அடிச்சாச்சு. அப்படியே பேக்கில் பார்க்கலாம். யா தாடி எப்பா சரியான வெயிட்டாக இருக்குங்க. இங்கே மவுத்து மவுத்து. ஓகே கேஸ், இதில் 34 இருக்குது. அப்போது ஒரு 35 வைக்கலாம். காற்று இருக்குங்க, எனக்கு தான் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு போல். ஓகே கேஸ், இது அற்புதமாக வந்து வேலை செய்யுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 wheeler, cycle, football, car இதுக்கெல்லாமே வந்து இதில் வந்து காற்று அடிச்சுக்கலாம். இதை வந்து பவர் பேங்காகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளஸ் இதில் வந்து டார்ச்சும் இருக்குது. ஒயிட்டு, ரெட்டு இது ரெண்டும் இருக்குங்க. ஸோ இதை வந்து புதுசாக வாங்கினது. ஓகேங்க, அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம்.
காற்று அடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். காற்று எனக்கு வந்து இல்லாத மாதிரியே இருந்துச்சு. சரி ஓகே, அதான் நம்மக்கிட்ட வந்து அந்த எலக்ட்ரிக் ஏர் பம்ப் இருக்குது. இங்கேருந்து தஞ்சாவூருக்கு 42 கிலோமீட்டருங்க. சரி ஓகே, நம்மக்கிட்ட தான் அந்த எலக்ட்ரிக் பம்ப் இருக்கே, அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலான்னு தான் வந்து ஒரு ஓரமாக நிப்பாட்டி காற்று வந்து பிடிச்சேன். கைஸ், எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஹைவேஸில் வந்து காரை நிறுத்தி எதுவும் இறங்கணும்னா வந்து பின்னாடி வந்து பார்த்துட்டு டோரை ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் முன்னாடி ஒருத்தர் ஓப்பன் பண்ணார். ஸோ அங்கே யாரும் இல்லை பெருசாக இருந்தாலும் நான் வந்து நிறைய அனுபவிச்சனால வந்து சொல்கிறேன். ஒரு டைம் வந்து கார் டோர் ஓப்பன் பண்ணி நாங்கள் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டோம், நானும் ஃப்ரெண்டும். திருச்சி டு தஞ்சாவூர் போகிற பைபாஸில் ஒரு டோலுங்க. கைஸ், அந்த முன்னாடி போகிற பைக்கை பாருங்க, ஹெல்மெட் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் ஸ்பீடு சரியான ஸ்பீடு. ஓ, அவ்வளோ ஸ்பீடாக வந்து இந்த பேக்கரியில் வந்து டீ குடிக்கிறது தானா? கைஸ், நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் பார்க்குறாங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க கைஸ். ஸோ அப்போ தான் உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் வந்து என்னால் வந்து ரெகுலராக வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் ரெகுலராக வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நானும் முடிஞ்ச அளவு வந்து முயற்சி பண்ணி வீடியோஸ் போட்டுட்டு தாங்க இருக்கேன். ஸோ அந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக வந்து இப்போ சப்போர்ட் பண்ணிங்கன்னா வந்து கண்டிப்பாக நான் வந்து விடமாட்டேன். இப்போ வந்து நம்ம செங்கிப்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்கிட்ட தாங்க இருக்கோம். அப்படியே நம்ம இங்கே நின்னோம்னா வந்து நம்மளோட பசங்க வந்துடுவாங்க. அப்படியே கூட சேர்ந்து அப்படியே போயிட்டு வந்துடலாங்க தஞ்சாவூருக்கு. இங்கே தாங்க பக்கம் தாங்க, கிட்டத்தட்ட வந்துட்டோம் பக்கத்தில். இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் சம்திங் அவ்வளோதான் இருக்கும்.
ஏதாவது ஒரு நிழல் இருந்தால் நிற்கலாம். அப்படியே நிமிஷமாக கால் பண்ணிட்டு.
ஓகே கைஸ், நம்ம மாப்பிள்ளை வந்து வந்துட்டான். பின்னாடி ஸ்கூட்டியில் வந்துட்டு இருக்கான். ஸோ அப்படியே போயிட்டு தஞ்சாவூர் பெரிய கோயில் பாட்டு அப்படியே இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பலாங்க. ரெண்டு நீ கார்டும் வாங்கியிருந்தேன். அது வந்து வீடியோவில் காட்டினா என்னன்னு தெரியல சரியா. ஸோ ரைனாக்ஸோட நீ கார்டு வாங்கியிருந்தேன். போன கொடைக்கானல் ரைட்லேயே வந்து அதுதான் வந்து போட்டு போனேன். டைம் வந்து 11 12 ஆகுது. அங்கே வந்து உள்ளே நட சாத்துறது வந்து 12 மணிக்கு நட சாத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். கூகுள் மேப்பில் பார்த்தேன், 12 மணி தான் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. கைஸ், நம்ம வந்து இப்போ சாஸ்திரா காலேஜுக்கிட்ட போயிட்டுருக்கோம். அப்படியே இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு பாலத்தில் வந்து லெஃப்ட் எடுக்கணும். நேராக போனோன்னா வந்து அந்த பாலத்தில் நேராக போனோன்னா தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டு போயிடும். நம்ம வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு தான் போகணும். பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் வந்து பெரிய கோயில் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். அங்கே போயிட்டு பாலத்துக்கிட்ட போயிட்டு இந்த பிரிட்ஜிலே மேலே போயிட்டோன்னா வந்து புது பஸ் ஸ்டாண்டு போயிடும். ஸோ நம்ம வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு போகணும். இந்த கீழே லெஃப்ட் எடுத்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து லெஃப்ட் எடுக்கணுங்க. அந்த பாட்டு சீன் வந்து இங்கே எடுத்ததுங்க. ஒரு சில சீனு அந்த ஈட்டி படத்தில் அதர்வா நடிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த சீன் வந்து இங்கே எடுத்தது. மேக்ஸிமம் வந்து தஞ்சாவூர் சைடு தான் வந்து நிறையா எடுத்திருப்பாங்க அந்த மூவியில், ஈட்டி மூவியில். இந்த லெஃப்ட்டு தாங்க எடுக்கணும். மேலே பிரிட்ஜு அப்படியே நேராக போனால் வந்து புது பஸ் ஸ்டாண்டு போயிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே தெரியும். இங்கேருந்து வந்து பெரிய கோயில் 10 கிலோமீட்ரு, அரண்மனை வந்து 11 கிலோமீட்டருங்க. தஞ்சாவூர் பெரிய கோவில் இதோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்க guys. அந்த பிக்சரோடு போட்டிருக்காங்க. நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம். சோழ தேசமே வந்துட்டோம் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை எவ்வளோ பெருசாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்கன்னு. கைஸ் ஃபைனலாக வந்து தஞ்சாவூர் பெரிய கோவிலே பார்த்தாச்சு. இதோ இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம். எனக்கு ரொம்ப நேரமாக இருந்தது இந்த ஒரு டைலாக்கே வந்துட்டு இருக்குங்க. இந்த கோபுரத்தை சுற்றியும் வந்து லட்சக்கணக்கான புறாக்கள் பறந்துட்டு இருக்கு. ஸோ சரியான கூட்டமாக இருக்கும் போலங்க. உள்ளே போக முடியுமா? ஃபஸ்ட்டு பார்க்கிங்குள்ளே போக முடியுமான்னு தெரியலையே. ஐயோ, பார்க்கிங் இங்கெல்லாம் வருது. பார்க்கிங்லாம் வந்து ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கே தான் லெஃப்டில் தாங்க போகணும் பார்க்கிங்க்கு. சரியான கும்பல், சரியான டிராஃபிக்கு.
என்ன ஊர்லேருந்து பைக்கிலையா?
என்னங்கண்ணா?
என்ன ஊர்லேருந்து பைக்கிலே வரீங்க?
கோயம்புத்தூர்ண்ணா.
கோயம்புத்தூர்.
ஆ ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்க்கிங் உள்ளே வந்தாச்சு. சரியான கும்பலாக இருக்குங்க தஞ்சாவூர் பெரிய கோயிலே. இந்த கும்பலில் உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இங்கே எந்த ஒரு திங்ஸும் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு. சரிங்க, நான் அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் ப்ளாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். நம்ம அப்படியே வந்து நம்ம மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்துடுங்க, வாங்க போயிடும். ஆ தம்பி, தஞ்சாவூர் பெரிய கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ மாப்பிள்ளை தான் வந்து Insta 360 பிடிச்சிட்டு வராப்புல. எஸ், அப்படியே வந்து நம்மளோட செருப்பை போய் இங்கே விட்டுட்டு அப்படியே உள்ளே போயிடலாம் கோயிலுக்குள்ளே. ஓகே கைஸ், அப்படியே வந்து பூட்ஸை கழட்டி இங்கே வச்சுட்டு ஒரு கவருக்குள்ளே போட்டு அப்படியே கொடுத்துட்டு போக வேண்டியதான். போட்டுட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது நம்பர் சொல்லணும் போல்.
இப்படிதான் போல இருக்கு.
போடுங்க எல்லாம் செப்பல்லாம். ஆ மாப்பிள்ளை அப்படியே D6 bro, D6 3
எத்தனை பேர்? 15 ரூபா தாங்க.
15? வாங்க மாப்பிள்ளை போவோம். செப்பல் பூட்ஸ் கொடுத்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஷாப் இருந்துச்சு. அங்கே வந்து தலையாட்டி பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இதான் வந்து தலையாட்டி பொம்மைகள், தஞ்சாவூரோட தலையாட்டி பொம்மை. இப்படி ஆட்டினோன்னா ஆடிட்டே இருக்கும். எல்லாத்தையும் ஆட்டி விட வேண்டியதான். கீழே எதுவும் விழுந்துட போகுது. பார்த்தீங்கன்னா பெருசும் இருக்குது, சின்னது இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி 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 ஆடிட்டே இருக்குது.
திருப்பி மாதிரி இருக்கு. போல இருக்கு. சின்ன கூட வராது போல இருக்கு.
அப்படியே ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணா. இந்த இதோட பொம்மை
சும்மா 500, 600, 700, 800 வரிசையாக இருக்கு பாருங்க.
இதுனா 3500ங்களா?
குதிரை 3500. எல்லாம் ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தான்.
ஆ
200. அதெல்லாம் 800 ரூபா ஜோடி. பக்கத்தில் தாத்தா பாட்டி மாமா மாமி ஜோடி 1000 ரூபாய் set.
Okay okay okay. 2000 rupees guys.
500.
இது வந்து 1000 ருபீஸ்.
மெயின் குழுக்கு தான் வைப்பாங்க.
இது வந்து 800 ரூபாங்க.
காசாக இருக்கு.
600, 500 அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பொம்மை இருக்குது. பொம்மை இதெல்லாம் காட்டிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு.
ஹெல்மெட் கழட்டுங்க சார். கழட்டி கேமரா மடக்கி உள்ளே வைங்க, ஆஃப் பண்ணு.
கைஸ் ஃபைனலாக வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்தாச்சு. வரும்போதே சம்பவங்களோட தான் வந்திருக்கோம். ஸோ அப்படியே வந்து இங்கே உட்காந்தாச்சு. அதில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்ப போகிறோங்க. அப்படியே கோயிலை ஒரு டைம் வந்து சுற்றி வந்துட்டு செக்யூரிட்டி வந்து கொஞ்சம் ஓவராக பேசுகிறாரு. அவர் வந்து போகும்போது என்னன்னு கண்டிச்சுட்டு போகணும். என்ட்ரன்ஸ் வந்து இங்கே இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்து வந்து நுழைஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து வந்துட்டு அப்படியே வந்து கோவிலை பார்த்துட்ருக்கோம். இந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் வந்து காட்டுறேன் பாருங்க கைஸ். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து அந்த நம்மளோட சோழர்கள் வாழ்ந்த தமிழ் வந்து இங்கெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னன்றது வந்து நமக்கே புரியாது. ஒரு சில எழுத்துலாம் வந்து புரியுது, தா அந்த இதெல்லாம் வந்து மா, ஒரு சில எழுத்துலாம் வந்து புரிய மாட்டேங்குது என்ன எழுதியிருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் இது இந்த இது ஃபுல்லாகவே எழுதியிருக்காங்க கைஸ். ஸோ அப்படியே இப்போ வந்து நட சாத்திட்டாங்க. ஸோ அதனால் வந்து உள்ளே நம்ம கோயிலுக்குள்ளே போக முடியாது. அதனால் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கீழே இறங்கியாச்சு. இப்போ வந்து இங்கே ஒரு பழைய காலத்து கிணறு இருக்குது, அதை காட்டுறேன் பாருங்க கைஸ் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பழைய காலத்து கிணறு. இதில் என்ன இருக்குன்னு தெரியலையே, ஒன்றுமே இல்லை. காலத்தில் மாப்பிள்ளை அதை சுற்றி விடுங்க. ஸோ அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து கயிறு போதும் போதும் மாப்பிள்ளை, போதும் மாப்பிள்ளை, சவுண்டு கேட்டு வந்துட போகிறாங்க. அந்த காலத்தில் வந்து இதில் தான் வந்து கயிறு போட்டு இழுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கிணத்துல வந்து தண்ணியே இல்லை. இங்கே வர்றவங்களாம் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அந்த குப்பையை வந்து அந்த கிணத்துக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. கைஸ் இங்கே பாருங்க கைஸ், புறா பறந்து போயிட்டு இருக்கு கோபுரத்துலேருந்து. ஆஹா, வீடியோ எடுத்துக்கடான்னு மறுபடியும் வருதுங்க, சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. இதோ இங்கே போகுது பாருங்க கைஸ். கைஸ் இங்கே பாருங்க கைஸ், ஒரே ஒரு புறா மட்டும் தனியாக உட்காந்துருக்கு. கிட்ட போனோன்னா பறந்துரும்னு நினைக்கிறேன். ஹாய் ஹாய் கைஸ், இங்கே பாருங்க கைஸ், புறா வந்து பறக்கவே இல்லைங்க. ஸோ இது சின்னதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கோயில் கைஸ், தஞ்சாவூர் பெரிய கோயில் புறா வந்து நம்ம வந்து இப்போ கையில் வச்சுருக்கோம். இதுதாங்க வந்து கடவுள் கொடுத்த வரமே கைஸ். இது அப்படியே இங்கேயே விட்டுறலாம். ஓகே கைஸ், அப்படியே அந்த புறாவை பிடிச்சிட்டு அப்படியே வந்து இந்த கோபுரத்து மேலே உட்காந்துருக்க புறா போல், அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல், அதனால வந்து கீழே உட்காந்துருந்துருக்கு. ஸோ நம்ம வந்து பிடிச்சிட்டு அதை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய புறா வந்து இங்கெல்லாம் வந்து உட்காந்துட்ருக்கு. ஸோ அந்த இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து அந்த லிங்கம் தாங்க இருக்குது. ஃபுல்லாக இந்த கோவிலை சுற்றியும் வந்து அந்த லிங்கம் தான் இருக்குது. ஸோ அப்படியே இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்படியே இங்கேருந்து சாமி கும்பிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பலாங்க. ஸோ இது எல்லாத்துக்குள்ளேயும் வந்து லிங்கம் இருக்குது.
கைஸ் ஃபைனலாக வந்து நம்ம இப்படியே இந்த வழியாக போய் கோவிலை ஒரு சுற்றி சுற்றி அப்படியே வந்தாச்சு. ஸோ அப்படியே வந்து நந்தியை பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்ப போகிறோம் சாமி கும்பிட்டு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே நிறையா வந்து மரங்கள்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ கைஸ் இதான் கைஸ் தஞ்சாவூர் பெரிய கோயிலோட நந்தி. ஸோ இதான் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலோட நந்தி. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க கைஸ். ஸோ அப்படியே இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போகலாங்க கைஸ். அப்படியே நந்தியை காட்டிகிட்டு இருக்கும்போது வந்து இப்போ சாமி ஏதோ இழுத்துட்டு வராங்க, அதை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. சாமியை வந்து தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஏதோ ஃபெஸ்டிவல் நடக்குது. ஸோ நம்ம இப்போ அப்படியே வந்து அவுட்டரில் வெளியில் போயிட்டு ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பபாய்.